என்ற வரிகளை ஐயாவை போன்ற ஆதாரங்களால் தான் நாம் புரிந்து கொள்ள இயலுகின்றது. மாணவர்களுடைய தமிழினுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கேற்ற எழுச்சியை ஊட்டுவதாக அமைந்த ஐயா அவர்களுடைய உரைக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் மகிழ்வையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைவுரை வழங்க திரு மணி ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு மிகச் சிறப்பாக பேச தெரியாது, ஆனால் செயல்படணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தமிழ் வேணும்னு எத்தனை நாளைக்கு கெஞ்சுவோம், எத்தனை நாளைக்கு கையேந்துவோம், எத்தனை நாளைக்கு பிச்சை எடுப்போம்? தமிழ் வேணும்னு கேட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறதா? இதையெல்லாம் நீங்கள் நினைச்சு பார்க்கணும். தமிழ் வேணும் வேணும்னு நூறு வருஷமா பிச்சை எடுக்கிறாங்க. இவருக்கு நூறு வயசுக்கு தொண்ணூற்றி எட்டாச்சு. என்னுடைய என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர் மருத்துவர் கோபி. மருத்துவர் கோபி தொண்ணூத்தி எட்டு வயசாச்சு. இன்னைக்கு காலையில் அவரை சந்திச்சு பேசல, எத்தனை நாளைக்கு ஐயா இப்படியே கேட்டுட்டு இருப்பீங்க, செய்யளவு செத்துமடின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்களும் முன்னுக்கு வாங்க, தமிழுக்காக எதையும் துணியிட்டு செய்யறதுக்கு வாங்க. மாணவர்களே, நிச்சயமா தமிழுக்கு எதிர்காலம் இருக்குது. நாங்கள் இந்த தமிழ் தாய்மொழி நாளுக்கு மாணவர்களை எல்லாம் ஊர்வலத்துக்கு வாங்கன்னு கேட்க போகையில் எல்லா கல்லூரிகளையும் சொன்னாங்க. எல்லா கல்லூரிகளுக்கு தமிழ் வந்துடுது. ஆனால் ஆரம்ப பாடசாலையில் தமிழ் போயிடுச்சு. ஆரம்ப பாடசாலையில இந்த குழந்தைகள் படிக்கிற தமிழ் இல்லாமல் போயிடுது. ஆனால் கல்லூரிக்கு தமிழ் வந்துடுது. இங்கே படிக்கிற தமிழ் மாணவிகளுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல எதிர்காலம் இருக்குது. எல்லா கல்லூரியிலையும் இனிமேல் தமிழ் ஆசிரியர்களும் நிச்சயமாக நியமிப்பாங்க. அதனால் உங்களுக்கெல்லாம் நல்ல நிலைமையில நிச்சயமாக வரப்போகுது. தமிழ் படிப்போம், தமிழ் வருவோம். ஆனால் இந்த அரசு இன்னும் முழுமையாக தமிழுக்காக செய்யறது இல்லை, செய்யறது இல்லை. இந்த அரசு செய்யணும், இந்த அரசை வலியுறுத்துவோம். இதுகளுக்கெல்லாம் நீங்கள் சரியா இப்போ நாளைக்கு தாய்மொழி நாளிலேருந்து வலியுறுத்தி சொல்லுங்க. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் தமிழ் கட்டாயம் வேணும். அஞ் ஒன்றாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் மட்டும்தான் சொல்லித்தரணும். பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழில் ஒரு பாடம் இருக்கணும். இதை நீங்கள் நாளைக்கு வர்ற ஊர்வல தாய்மொழி நாள் ஊர்வலத்தில் இதை வலியுறுத்துங்க. அரசு இதை கேட்கணும். கேட்கலன்னா கேட்க வையுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த இந்த கூட்டத்திற்கு முக்கியமாக காரணமே எங்களுடைய துணைவேந்தர் சி சுப்பிரமணிய ஐயா தான். இதுக்கு எல்லாத்துக்கும் முழு காரணம், அவருக்கு தான் முழு நன்றின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்யல்லது செத்துமடி என்பதை மாற்றி புரிந்து கொள்வோம், மாற்றி அமைப்போம். செய்து முடி செத்துமடி. அந்த சிந்தனையை ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. முத்தமிழரங்கத்தினுடைய சார்பாக பெருங்கவிக்கோ ஐயா அவர்களுக்கு திரு ராமசாமி ஐயா அவர்கள் மரியாதை செய்து மகிழ்கின்றார்கள். இந்த நிகழ்வு நல்ல முறையிலே நடந்து நிறைவுக்கு வருகின்றது. இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் பொருட்டு திரு சாந்தலிங்கடிகளார் கலையறிவியல் தமிழ்க் கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் சேதுராஜன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. ஐயா வாமுசே சேதுராம ஐயா அவர்கள் பன்னாட்டு தமிழ் உறவு மன்றம் அம்மையப்பன் அவர்கள் கோவையிலே ரொம்ப சிறப்பாக நடத்தி வந்தார். அவர் நடத்துகின்ற பொழுது அந்த பன்னாட்டு தமிழ் உறவு மன்றத்தினுடைய சார்பாக சென்னை, திருச்சி பல மாவட்டங்களுக்கு அவருடைய ஐயா சேதுராமையா பெருங்கவிக்கு அவர் நடத்தின மகாநாட்டுக்கெல்லாம் நாங்கள் போய் வந்தோம். அவர் இறந்ததுக்கு பிற்பாடு அந்த பன்னாட்டு தமிழ் உறவு மன்றத்தை நாங்கள் கொஞ்ச நாள் தூக்கி அதை பண்ணி பார்த்தோம். என்னால் முடியல. தமிழ் முத்தமிழ் அரங்கம் நடத்துகிறதா இதை நடத்துகிறாங்கிறது முல்லை சிவம் இவங்கெல்லாம் காலமாயிட்டாங்க. இளங்கீரன் இதெல்லாம் இந்த அவரால் முடியாதனால விட்டதுனால அது கொஞ்சம் தொய்வானாலும் இந்த தமிழ் ஊர்தி பயணங்களில் வந்து அவர் வரும்போதெல்லாம் கோவைக்கு வரும்போதெல்லாம் என்னை அழைக்காமல் ஐயா எப்போ இருந்ததில்லை. நேற்றை கூட இரவு இங்கே இந்த பக்கம் கரடிமடையில் ஒயிலாட்டம் அங்கே போயிட்டு வரும்போது கூட ஐயா ஐயா கூப்பிட்டார், இந்த மாதிரி தங்கியிருக்கிறேன் வாங்க ராமசாமின்னாரு. சரிங்கய்யா காலையில் வர்றேன்னு காலையில் ரெண்டு வாட்டி கூப்பிட்டு அப்புறம் வந்து வந்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு பெருமைக்காக சொல்கிறது இல்லை, ராம கோயிலுக்கு வந்தேன் ராமசாமியை பார்க்க முடியல அப்படிங்கிறத இப்போ பின்னுக்கு ஒரு சொல்லுவார் போய் ஐயா. அதனால் அவருடைய பணி சிறப்பான பணிகள், அருமையான பணிகள். அவருடைய சிறப்புகள் எல்லாம் நிறையா எடுத்து பேசலாம். தொண்ணூறு அகவையில் இந்த அளவுக்கு ரெண்டு கலைஞரோட ரெண்டு விருது வாங்கியிருக்காரு, சிறப்பானது. இன்றைக்கி வந்து தமிழ் கல்லூரியில் இவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்து இத்தனை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஒரு நல்ல ஆழ்ந்த தமிழ் புலமையை சொன்னது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. மணி சொன்னது போல் மணி கொஞ்சம் ரோசப்பட்டு தான் வேஷப்பட்டு தான் போயிருப்பார். ஏன்னா அப்படி நம்ம தமிழர்களே தமிழுக்கு எதிரியாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் ஐயா இன்னமும் நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருந்து தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்கள் கோவை முத்தமிழரங்கத்தினுடைய சார்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சாந்தலிங்க தாழ்மலர் வாழ்க. இந்த இனிய நாளில் நாம் ஒரு பெரும் தமிழ் சான்றோர் அவர்களுக்கு நாம் திருமணத்தின் சார்பாக, கல்லூரியின் சார்பாக வரவேற்பும் பாராட்டலும் செய்கின்றோம். இந்த வரவேற்பு பாராட்டுவதற்கு மிக உன்னதமான உத்தமமானவர். அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்குமே ஒரு பயணமாக தமிழை வளர்ப்பதற்காக பல்வேறு திட்டங்களுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த பணி முடிந்து இப்போ மறுபடியும் இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதத்தில் மட்டும் ஒரு பதிமூணு ஊர்களுக்கு போயிருக்கிறாங்க கன்னியாகுமரியிலிருந்து. வயது எண்பத்தி ஒன்பது. யாரோ ஒருத்தர் துணைக்கு வச்சுக்கிறாரு. அந்த வயதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எண்பத்தொம்போதுங்கும் போது வீட்டோடு தான் இருப்பாங்க. ஏன்னா உடல் ஒத்துழைக்காது. இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப தமிழ் மீது கொண்ட அன்பால் ஓய்வு பெற்ற பிறகு முப்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஓய்வு பெற்ற பிறகு எல்லாம் ஓய்வு எடுக்கத்தான் விரும்புவோம். ஆனால் அவர்கள் தமிழ் பணி செய்யணுங்கிறதுக்காக அனைத்து அமைப்புகளுடன் தொடர்புடையவர். அவர்கள் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர், நீங்கள் ஊடகத்தில் பத்திரிகையெல்லாம் அதிகமாக பார்க்கலாம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடன் மிகவும் நெருக்கமானவர். இப்போதுள்ள முதல்வர் இருந்தாலும் குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர்களுடன் மிக நெருக்கமாக இருந்து பல திட்ட அமைப்புகளுக்கு வந்து உறுப்பினராக இருந்திருக்கிறார். தமிழ் வளர்ச்சித்துறையில் தமிழ் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அது மீது கொண்ட ஒரு ஈடுபாடாக இருக்கிறார். அந்த வகையில் உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கம் அவர்கள் இன்றைக்கி கோயம்புத்தூருக்கு வர்றாங்கிறத தெரிஞ்சுட்டு நம்முடைய மாண்புசார் செயலர் குருமகா சன்னிதானங்களில் சொல்லி காலையில் தான் இந்த ஏற்பாடுகள் நடந்தது. காலையில் தான் எங்களுக்கு இந்த செய்தி வந்தது. காலையில் தான் எங்களுக்கு வைப்பர்லாம் முக்கியமானவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சோம்.
அந்த வகையில் இந்த மாணவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய அமைப்பை சார்ந்த மற்ற நண்பர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் முதற்கண் முதல் ரெண்டு மூணு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் ஐயாவை பற்றி எல்லாரும் மிக சுருக்கமாக நேரம் கருதி, ஏன்னா மூணு நாற்பதுக்கு பஸ் எடுத்துருவோம், அதனால் வந்து நேரம் கருதி முதலே செயலறிய சொல்லிட்டாங்க. இந்த இணைப்பொருளிலிருந்து எதுவாக இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுங்கள், ஐயாவுக்கு மட்டும் நீங்கள் டைம் கொடுத்துருங்க, எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. அதனால் அந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய சில பேர் மட்டும் வந்து சொன்னாங்க. குறிப்பாக எங்களுடைய காளியப்பன் அவர்கள், அது மாதிரி சகோதரர் அன்வர் பாட்ஷா, அவர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு சிலர் மட்டும், மணி அண்ணன், அவங்கெல்லாம் வந்து நமக்காக அவர்களை பற்றி நம்ம ரொம்ப தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். நீங்கள் வெப்சைட்டில் பாருங்கள், அவங்க வந்து என்ன பணி செஞ்சுருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா நம்ம பேசிட்டு போயிட்டு காதில் கேட்டுட்டு இருக்க போல அந்த வெப்சைட்லேயே பார்த்தோம்னா அவங்க தமிழுக்காக இத்தனை வருடங்கள் என்ன செஞ்சுருக்கிறார். அன்வர் ராஜா சொன்னாங்க, அன்வர் பாட்சா அவர்கள் அந்த நோபல் பரிசு கொடுக்கணும்னு முக்கியமாக கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒரு இலக்கியத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே கவிதை வெளியிட்டிருக்கிறாங்க. அடிக்கடி இந்த நூல் வெளியிடுறது, கவிதை வெளியிடுறது, இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ப்ரொடக்டிவான ஒர்க்கை வந்து செய்கிறதுல ரொம்ப திறமானவர்கள். அவர்களுக்கு வந்து இன்னும் நல்ல உடல்நிலை கொடுத்து இன்னும் பல வருடங்கள் இருந்து உங்களை போன்றவர்கள்ட்ட மறுபடியும் வந்து தமிழை பற்றி நல்லா பேசி இன்னும் ஊக்குவித்து அவர் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதை நமது திருமணத்தின் சார்பாகவும் கல்லூரியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை அவர்களை நான் வாழ்த்தி வணங்கி வருகிறேன். இந்த இனிய விழாவில் கலந்து கொண்ட அனைத்து சான்றோர்கள், இருபால் ஆசிரியர்கள், இருபால் மாணவர்கள் மற்றும் இந்த ஊடகத்தில் வந்திருக்கக்கூடியவங்க, குறிப்பாக மலேசிய நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பு வரவேற்புரையாற்றிய வளர் தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் அப்புறம் உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தினுடைய தலைவர் சகோதரர், அடிக்கடி நம்ம கேம்பஸில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அண்ணன் புலவர் காசா அப்பா அவர்களுக்கு, அதுபோல் நம்முடைய மாண்பு சார் செயலர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒரு முக்கியமான பணி இருக்கிறதுனால தான் அவங்க அதை பேசிட்டு சுருக்கமாக பேசிட்டு அவங்க வெளியே போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாராட்டுரை வழங்கியிருக்கக்கூடிய கோவை இலக்கிய மன்றத்தினுடைய உறுப்பினர்கள், ஏற்புரை ஏற்றக்கூடிய நமக்கெல்லாம் மிகவும் ஒரு ரோல் மாடல் பரிசுத்தமாக இருக்கக்கூடிய, ஒரு சாதாரணமாக ஒரு வந்து பேசிட்டு போகிறத விட ஒரு ப்ரொடக்டிவாக செய்யணும் அப்படிங்கிறத உள்ளே வந்து சொன்னார். அது நூல் வழியில் இருக்கணும், எழுத்து வழியில் இருக்கணும், அது ஓலைச்சுவடியாக இருக்கலாம், கல்வெட்டாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரிதான். மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் தமிழ் போய் சேரணும் அப்படின்னாரு. படிக்கிறவங்க மட்டும் தமிழை படிச்சுட்டு இப்போ அதை மட்டும் நான் தமிழை வச்சுட்டு ஒரு வாத்தியார் வேலை வாங்கி அதுக்கப்புறம் தமிழை சொல்லிக் கொடுத்தேன்னு மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் தமிழுங்கிறது பொதுவான உலக மொழி. அந்த மொழியை நம்ம மதித்து நடைபெற வேண்டும். அது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அவங்க சொன்னது குறையலை, கூடிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா உலகம் போல் போனால் எனக்கு நல்லா தெரியும். அது சில உதாரணங்கள் சொன்னாங்க. மலே மலேசியா இருக்கும்போது என்ன பேருன்னா அந்த பேர் வந்து சுத்த தமிழில் இருக்குது. அது ஒரு சில மீடியா மூலமாக ஆங்கிலத்தில் பேர் வைக்கிறோம், ஆங்கில ஸ்கூலில் சேர்க்குற விதம் ஒரு நடைமுறை இருக்குது.
அந்த வகையில் இவர்களை போன்றவர்கள் இருப்பதனால் மட்டும் மட்டுமே நம்ம இன்னமும் தமிழில் வந்து வளர்க்கறதுக்கான ஒரு ஆக்கத்தை அவருடைய பேச்சு நமக்கு, அவருடைய ஏற்புரை நமக்கு எடுத்துரைக்கிறது. அந்த வகையில் ஐயாவுக்கு வந்து நம்ம திருமணத்தின் சார்பாக இல்லை உங்களின் சார்பாக இன்னும் ஒரு நல்ல இறைவன் அருளால் ஆரோக்கியம் கொடுத்து இன்னும் அவங்க தமிழ் இந்த பயணம் தொடரணும். முப்பத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்போ முப்பத்தி மூணு, இது இன்னும் மேலும் தொடரணும் என்பதை அவர்களை வந்து நம்ம வாழ்த்துறதுக்கு வயதில்லை. அவர்களை வணங்கி நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு நன்றி. நிறைவாக மொழி வாழ்த்து.
வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.